கண்ணியமானவர்களே, பத்ர் சஹாபாக்களினுடைய பெயரை கூறுவதால், அவர்களின் மீது dhikr ஓதுவதால், இன்னும் அவர்களுடைய பெயரை நாம் அழைப்பதால் நம்மினுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நாம் ஆதாரத்தோடு பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால பத்ருடைய யுத்தம் நடந்த ஒரு அற்புதமான ஒரு நாள்ல நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த ரமலானின் பிறை 17ல இப்படிப்பட்ட இந்த இரவுல நாம் அனைவரும் கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான அமல், இன்னும் இந்த ஒரு அமலை செய்வதனால் நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பரக்கத்துகள், இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் முழுவதுமாக பார்ப்போம். அப்படி எந்த ஒரு அமல் எதை ஓதுவதனால் நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்து ஏற்படும் அப்படின்னா, 313 சஹாபாக்களினுடைய பெயரை சொல்வதனாலே அல்லாஹு தஆலா அதனின் பரக்கத்தினாலே நம்மினுடைய வாழ்க்கையில பல அதிசயங்களை நிகழ்த்தி தருவான் அப்படின்னு சொல்லி பல ஷேக்மார்கள், பல வலிமார்கள் ஆதாரத்தோடு அறிவிச்சிருக்காங்க. முதலாவது 313 சஹாபாக்களினுடைய பெயரை கூறுவதனால் நம்மினுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம், பலன் என்னன்னா, நீங்க நீண்ட நாளாக துவா கேட்குறீங்க, உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படவே இல்லை. அப்படி இருந்தா இந்த ஒரு 313 சஹாபாக்களினுடைய பெயரை கூறிவிட்டு உங்களுடைய துவாக்களை கேட்டு பாருங்க, நிச்சயமாக உங்களினுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இது ஒரு ஷேக்மார்களினுடைய வளமையாக இருந்துச்சு. ஷேக்மார்கள் எல்லாரும் துவா கேட்க போறாங்கன்னா 313 சஹாபாக்களினுடைய பெயரை சொல்லிட்டு தான் அவர்களுடைய துவாவை ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி சிராத்துல் ஹலபியா அப்படிங்கிற கிதாபுல இந்த ஒரு விஷயம் பதிவாகப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது, இந்த 313 சஹாபாக்களினுடைய பெயரை கூறுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன், எதிரிகளிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கின்றது. யாரு இந்த பத்ர் சஹாபாக்களினுடைய பெயர்களை தாள்லையோ அல்லது எதிலையோ எழுதி அவனுடைய பாக்கெட்லேயோ அவருடைய கைகள்லையோ வச்சுக்கிறாங்களோ அவர்களை எதிரிகள் அண்ட மாட்டார்கள், எதிரிகள் பக்கத்துல வரவே மாட்டாங்க, அவர்களை விட்டு தூரம் போயிருவாங்க அப்படின்னு சொல்லி இருக்கின்றது. மூன்றாவதாக, மிகப்பெரிய நோயில அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க, மிகப்பெரிய நோய், அந்த நோய் எனக்கு பிறந்ததுல இருந்தே இருக்கு, சரியாக மாட்டுது, எனக்கு ஷிஃபாவே கிடைக்க மாட்டுது, நான் பார்க்காத மருத்துவமனை அல்ல, நான் பார்க்காத, நான் சாப்பிடாத மருந்துகள் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரு 313 சஹாபாக்களினுடைய பெயரை கூறி தண்ணீர்ல ஊதி நீங்க குடிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் அல்லாஹு தாலா அந்த நோயை உங்களுக்கு குணப்படுத்தி விடுவான். இன்னும் இதனுடைய ஆதாரம் ஆதாரம் ஷரஹுல் கத்தார் அப்படிங்கிற கிதாப்லையும் இந்த ஒரு விஷயம் பதிவாகப்பட்டிருக்கின்றது. இன்னும் பல ஆரிஃபின்கள் அறிவிக்கிறாங்க என்னன்னா, நோய் இன்னும் பிரச்சனையினால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா காலை மாலையில 3 தடவை அல்லது 5 தடவை அல்லது 7 தடவை நீங்க இந்த 313 சஹாபாக்களினுடைய பெயரை கூறி ஒரு தண்ணீர்ல ஊதி நீங்க குடிங்க அப்படின்னு சொல்லி பல ஆரிஃபின்கள் சொல்வதாக ஹகாயிக் அப்படிங்கிற கிதாபுல மன்பவுல் ஹகாயிக் இன்னும் மஃப்ஸவுல் ஹலாயிக் மன்பவுல் ஹகாயிக் என்ற கிதாபுல இந்த ஒரு விஷயம் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் இந்த நிறைய பேர் இந்த ஒரு 313 சஹாபாக்களினுடைய பெயரை கூறி ஷிஃபா அடைந்தவர்கள், பலன் அடைந்து குணமடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லியும் அறிவிக்கிறாங்க. இன்னும் நான்காவதாக இந்த 313 சஹாபாக்களினுடைய பெயரை கூறுவதனால் கிடைக்கக்கூடிய ஒரு பலன் என்ன அப்படின்னா, நீண்ட நாளாக ஒரு தேவையை அல்லாட்ட கேட்குறீங்க, உங்களுடைய தேவை நிறைவேற்றப்படலை அப்படின்னா இந்த ஒரு 313 சஹாபாக்களினுடைய பெயர்களை நீங்க கூறுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இமாம் ஹஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களே சொல்றாங்க, நான் நிறைய தடவை துஆ கேட்டு இருக்கின்றேன், நிறைய தடவை என்னுடைய ஹாஜத்துகளை கேட்டிருக்கின்றேன், என்னுடைய ஹாஜத்துகள் நிறைவேற்றப்படவே இல்லை. 313 சஹாபாக்களினுடைய பெயரை நான் ஆரம்பித்து முடிப்பதற்குள் என்னுடைய தேவை நிறைவேற்றப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு தேவையை நியத்து வச்சு 313 சஹாபாக்களினுடைய பெயரை ஓதுனாங்களாம். அந்த 313 சஹாபாக்களினுடைய பெயர் முடிவதற்குள்ள அவர்கள் என்ன நியத்து வச்சாங்களோ ஹாஜத், அந்த ஹாஜத் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி இல்முல் பஹர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க. ஐந்தாவதாக இந்த 313 சஹாபாக்களினுடைய பெயரை கூறுவதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னா, இந்த சஹாபாக்களினுடைய பெயரை எழுதி வச்சுக்கிட்டாங்க. ஒருத்தவங்க எழுதி தன்னுடைய வீட்டிலேயோ அல்லது தான் வசிக்கக்கூடிய இடத்துலயோ வச்சுட்டாங்கன்னா சூனியம், இன்னும் செய்வினை, இன்னும் கண் திருஷ்டி, இன்னும் ஜின்னுடைய கோளாறு, ஷைத்தானுடைய கோளாறு, இது எதுவுமே அண்டாது, எதுவுமே வராது அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த 5 பலன்களையும் இந்த 313 சஹாபாக்களினுடைய பெயரை நாம் கூறுவதனால் நமக்கு கிடைக்கின்றது. இன்னும் இந்த 313 சஹாபாக்களினுடைய பெயர் தெரியாதவர்களுக்காக வேண்டி என்னோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்னும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் என்னுடைய சைட்டில் 313 சஹாபாக்களினுடைய பெயரை எழுதி நான் பின் பண்ணி வைக்கிறேன். அனைவரும் பார்த்து இன்றைய இரவு முடிவதற்குள்ள ஒரே ஒரு தடவை ஓதிருங்க. நிச்சயமாக உங்களினுடைய அனைத்து தேவைகளும் இன்னும் நாம் மேல் சொன்ன எல்லா பலன்களையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு.